கும்பராசனையர்களுக்கு வணக்கம். அமோக வெற்றி உங்களுக்கு லக் அடிக்க போவது உறுதி. குறிப்பா புதனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக இனி வரும் காலங்களில் உங்களுடைய ஆட்டம் ஆரம்பம் என்ற வகையில் கும்பராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் புதன் பெயர்ச்சியின் காரணமாக ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசனையர்களுக்கு புதனுடைய பெயர்ச்சியின் காரணமாக தன லாபாதிபதி குரு ஐந்தாம் இடத்தில் வலுவோடு இருக்கிறாருங்க. இரண்டாம் அதிபதி திரிகோணத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ராகு ராசியில் இருந்தாலும் குருவினுடைய பார்வையால் அவர் நேர்மறை சிந்தனையோடு செயல்பட வைப்பாருங்க. அதனால் நீங்கள் கவலைப்படக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. 11இல் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்திருக்கிறார்கள். அது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். தொட்டது துலங்கும் அமைப்பு. வணிகத்தில் லாப விருத்தி உண்டுங்க. தொழிலில் வளம் சிறப்பாக இருக்குங்க. புதிய யுக்திகள் கையாண்டு வியாபாரத்தில் வெற்றி பெற இருக்கீங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஏற்றம் உண்டுங்க. வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் ராகுவும் இரண்டாம் இடத்தை நெருங்கும் சனியும் சில பிரச்சனைகளை தரவே செய்வாங்க. அதோடு ஏழாம் இடத்தில் இருந்து கேது ராசியை பார்ப்பதால் அவ்வப்போது குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் உருவாகும். தெய்வ பலமும் பெரியோர்களின் ஆசீர்வாதமும் உங்களை வழி நடத்துங்க. அதேபோல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள், வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக அவசியம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை அனுமன் கோவிலுக்கு தவறாமல் செல்லுங்க. வெற்றி தரும் ஆற்றலை அவர் தருவார் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. எடுத்தோம் கௌத்தம் என தடாலடியாக மேற்கொள்ள வேண்டாங்க. அல்லது முடியாதவர்கள் வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.